நீங்க தொடங்குங்கக்கா.
தொடங்கலாமா?
ஆஹ் தொடங்கலாங்க அம்மா.
ஆ தொடங்க
அனைவருக்கும் வணக்கம். இளந்தமிழ் பேரவைக்கும் இந்து கல்லூரி தமிழ்.
அக்கா, ஒரே ஒரு நிமிடம். ஸ்ரீ அக்கா, நீங்க தொடங்கி அவங்கள தொடங்க சொல்லுங்க.
அனைவருக்கும் வணக்கம். தெற்கு இந்து கல்லூரி தமிழ்துறை மற்றும் இளந்தமிழர் பேரவை இணைந்து நடத்தும் இந்த புத்தக மதிப்புரை நிகழ்விற்கு வருகை தந்துள்ள அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய புத்தக மதிப்புரை நிகழ்வின் இரண்டாவது அமர்வாக முனைவர் ந.மகாதேவி, தமிழ்துறை உதவி பேராசிரியர், விஇடி கலை மற்றும் அறிவியல் இருபாலர் கல்லூரி, ஈரோடு, குறிஞ்சி மலர் என்ற நூலினை பற்றி நம்முடைய மதிப்புரையை கூற உள்ளார்கள். அவர்களை வருக வருக என்று வரவேற்றுக் கொள்கிறேன். தொடங்குங்க.
வணக்கம் அம்மா. அனைவருக்கும் வணக்கம். இளந்தமிழ் பேரவைக்கும் மதிப்புரை நிகழ்வில் நான் கொண்ட நூல் குறிஞ்சி மலர் என்ற புதினமாகும். இப்புதினம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டில் கல்கி இதழில் தொடர்கதையாக வெளிவந்தது. இந்நூல் வெளிவந்த காலகட்டத்தில் நா பார்த்தசாரதி என்ற பெயரில் இந்நூலை வெளியிடாமல் அவர் மணிவண்ணன் என்ற பெயரிலேயே இந்த நூலை வெளியிட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு தமிழ் புத்தக ஆலயம் இந்த நூலை முதல் பதிப்பாக வெளியிட்டது. அடுத்து நா பார்த்தசாரதி அவர்களை பற்றி பார்த்தோமானால், நா பார்த்தசாரதி அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி இரண்டாம் ஆண்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு வரை வாழ்ந்து மறைந்த ஒரு மிகச்சிறந்த எழுத்தாளர். இவர் தொண்ணூறுக்கு மேற்பட்ட நூல்களை இயற்றியுள்ளார். இவருடைய நூல்கள் பொதுவாக பெரும்பாலும் சமகால சமூக சிக்கல்களை பேசக்கூடியவையாகவே இவருடைய நூல்கள் அமைந்துள்ளது. இவருடைய ஆ சமுதாய வீதி என்று சொல்லக்கூடிய புதினம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றாம் ஆண்டு சாகித்ய அகாதமி விருதை பெற்றது. இவர் எழுத்தாளராக மட்டும் இல்லாமல் ஒரு இலக்கிய ஆசிரியர் என்று பதிவு செய்வதைப் போல தீபம் என்று சொல்லக்கூடிய இது இலக்கிய இதழை நடத்தி வந்தார். அதனால் தீபம் நா பார்த்தசாரதி என்றே அன்போடு மக்களால் அழைக்கப்பட்டார். அடுத்து நம்மளுடைய புதினத்திற்குள் வந்தோமானால், குறிஞ்சி மலர் என்று சொல்லக்கூடிய இந்த புதினம் ஆரம்ப காலகட்டத்தில் பொதிகை தொலைக்காட்சியில் ஒரு தொடராக வெளிவந்தது. அப்போது அந்த கதை தலைவன் அரவிந்தன் என்பவர் தற்போது இருக்கக்கூடிய முதல்வர் அவர்கள் அந்த அரவிந்தனாக அந்த தொடர்கதையில் நடித்திருப்பார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த புதினத்தினுடைய முக்கிய கதை மாந்தர்கள் பார்த்தோமானால் பூரணி, அரவிந்தன், பேராசிரியர் அழகிய சிற்றம்பலம், முருகானந்தம், மங்களேஸ்வரி அம்மாள், வசந்தா, செல்லம், மீனாட்சி சுந்தரம் பிள்ளை, பர்மாக்காரர், திருநாவுக்கரசு, மங்கையர்க்கரசி இவர்கள் அனைவருமே முக்கிய கதை மாந்தர்களாக குறிப்பிடலாம். இதில் இப்புதினத்தினுடைய கதை தலைவன் அஹ் இச்சமூகத்துல ஒரு இழையோடி கொண்டிருக்கக்கூடிய அநீதிகளையும் அவலங்களையும் தீர்க்க போராடக்கூடிய ஒரு பிடிப்புள்ள லட்சிய இளைஞனாகவே ஆசிரியர் வந்து எடுத்து காட்டியிருப்பாரு. கதை தலைவி பூரணியை பத்தி எடுத்து சொல்லும் போது பாத்தீங்கன்னா, அஹ் தமிழ் பேராசிரியர் அழகிய சிற்றம்பலத்தினுடைய மகளாக இருக்கக்கூடியவர் தன்னுடைய தந்தையினுடைய மடியில தமிழ் பயின்று தவழ்ந்து வளர்ந்த பெண், ஒரு உயரிய அற கொள்கையோடையும் நல்லொழுக்கத்திற்கு வித்தாகவும் இருக்கக்கூடிய ஒரு புதுமை பெண் அப்படின்னு சொல்லலாம். இந்த புதினம் ஒரு முப்பத்தி ஏழு அத்தியாயங்களை கொண்டது. அஹ் இந்த புதினத்துல அஹ் ஒவ்வொரு அத்தியாயம் தொடங்கும் போதும் வந்து பாத்தீங்கன்னா, நா பார்த்தசாரதி அவர்கள் ஒரு இலக்கியம் தொடர்பான ஒரு பாடலை வந்து எடுத்து காட்டியிருப்பாரு. அது வள்ளுவர் தொடர்பான பாடலாகவோ அல்லது சங்க இலக்கிய பாடல்களாகவோ அல்லது பாரதியினுடைய பாடல்களாகவோ அல்ல ஆசிரியரே அவரே ஒரு கவிதையோட ஒரு அத்தியாயத்தை தொடங்குற மாதிரி அந்த அத்தியாயத்தை தொடங்கியிருப்பாரு. அந்த அத்தியாயத்துல இருக்கக்கூடிய பாடல்களை நம்ம வாசிக்கும் போதே அந்த அத்தியாயத்துக்குள்ள என்ன ஆசிரியர் சொல்ல வர்றாரு, எந்த மாதிரியான கதை கருவானது போகுது அப்படிங்கிறத நம்மளால ஓரளவுக்கு உள்வாங்கிக் கொள்வதை போன்ற இந்த ஒவ்வொரு அத்தியாயத்தையும் ஆசிரியர் வடிவமைச்சிருப்பாரு. இப்ப உதாரணத்துக்கு பார்த்தோம் அப்படின்னா, பூரணி வந்து இந்த கதை தொடங்கும் போது அந்த கதை தலைவி பூரணி தான். அவங்க வந்து திருமணத்திற்கு வயதுல இருக்கக்கூடிய ஒரு பெண் தன்னுடைய தந்தையை வந்து இழக்கிறாங்க. அந்த பூரணிக்கு இரண்டு தம்பியும் ஒரு தங்கையும் இருக்காங்க. அப்போ அந்த குடும்ப பொறுப்பை ஏற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு சூழல் அந்த கதை தலைவிக்கு இருக்குது. அது மட்டும் இல்ல, அந்த பெண் இந்த சமுதாயத்துல சின்ன வயசுல இருந்து ஓடி ஆடி அவளோடு விளையாண்ட சகோதரிகள், தன் பள்ளி படிப்புல அவ பயின்ற அந்த சக தோழிகள், இவங்க எல்லாருமே ஒரு திருமண வயதை எட்டி இருக்கக்கூடிய சூழ்நிலையில இந்த பெண் மட்டும் தன்னுடைய திருமணம் செய்து வைக்கக்கூடிய சூழல்லையும் யாரும் இல்லை, அந்த குடும்பத்தை தாங்கி நிக்க வேண்டிய சூழல்லையும் அவதான் இருக்கிறதுனால அந்த சமுதாயத்தில் அவள் எதிர்கொள்ள வேண்டிய பிரச்சனைகள், சமுதாயம் அவளை பார்க்கக்கூடிய பார்வை, இதை எல்லாத்தையும் உள்வாங்கிட்டு அவ தன் மன இந்த வருங்காலத்தை தன் மனசுல நினைச்சு பாக்குறா. அப்ப நற்றிணையில இருக்கக்கூடிய ஒரு பாடலை அவ நினைத்து பார்ப்பதை போன்ற அந்த அத்தியாயம் தொடங்குகிறது. என்ன அப்படின்னா, ஓடுகின்ற கதிரவன் அவன் பின் ஓடுகின்றன ஒவ்வொரு நாளாய் வீடுகின்றன என் செய்வோம் இனி அவ்வெய்ய கூற்றுவன் வெகுண்டு இடு என்றே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நற்றிணை பாடலோட அந்த அத்தியாயம் தொடங்கும். இதே மாதிரி கதை தலைவன் ஆஹ் அரவிந்தன் வந்து பாத்தீங்கன்னா சின்ன வயசுல இருந்தே தன்னுடைய தாய் தந்தைய சிறு வயதிலேயே இழக்கிறாரு.
அதுக்கப்புறம் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை அவர்கள் மீனாட்சி அச்சகம் அப்படிங்கிறத ஒண்ண வச்சு நடத்திட்டு இருக்காரு. அந்த மீனாட்சி அச்சகத்திற்கு உரிமையாக இருக்கக்கூடிய அவருதான் அரவிந்தனை சிறு வயதிலிருந்து கல்வி கற்றுக் கொடுத்ததோடு மட்டுமல்லாம அவனுக்கு ஆஹ் நல்ல பண்புகளோடு வளர்த்துறாரு. அரவிந்தனும் நல்ல பண்போடு வளர்ற வளர்றாரு. இறுதியாக அந்த அச்சகத்திலேயே அவருக்கு வேலையும் போட்டு கொடுக்கிறாரு. இப்படி தாயும் தந்தையுமாக இருந்த அந்த மீனாட்சி சுந்தரம் பிள்ளை இறந்த போது அந்த ஒரு பாடல் ஒன்று அரவிந்தன் நினைத்து பார்ப்பதை போன்று ஒரு பாடல் ஆசிரியர் நா. பார்த்தசாரதி அவர்கள் ஆஹ் அந்த அத்தியாயத்துல தொடங்குவாரு. ஊரெல்லாம் கூடி ஒழிக்க அழிதிட்டு பேரினை நீக்கி பிணம் என்று பேரிட்டு சூரியன் காட்டிட கொண்டு போய் சுட்டிட்டு நீரினில் மூழ்கி நினைப்பொழிந்தார்களே என்று சொல்லக்கூடிய அந்த திருமூலரினுடைய பாடலோடு அந்த அத்தியாயம் தொடங்குவதை பார்க்கலாம். அதே மாதிரி பூரணியும் அரவிந்தனும் இருவருக்கொருவர் மனமிட்டு தன்னுடைய நட்பாக இருந்தது காதலாக மாதிரி இறுதியில ஒரு சமூக சேவைக்காக அரவிந்தன் ஆஹ் சமூக சேவையை செய்து கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில அந்த விசை காய்ச்சலை கா மக்களுக்கு உதவ போவாரு. அந்த இடத்துல யாரு நம்ம அரவிந்தனுக்கு விசைக்காய்ச்சல் தொற்றி அது நீண்ட நாட்களாக தொடர்ந்து கடைசியில அரவிந்தன் இறக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும். அப்படி பூரணி அரவிந்தனை பிரிந்திருக்கக்கூடிய அந்த பிரிவின் அத்தியாயத்துல பிறவாமை வேண்டும் மீண்டும் பிறப்புண்டில் உன்னை மறவாமை வேண்டும் என்று சொல்லக்கூடிய காரைக்கால் அம்மையாரினுடைய பாடலோடு அந்த அத்தியாயம் ஒரு நிறைவு பெற மாதிரி அந்த அமைஞ்சிருப்பாரு ஆசிரியர் நா. பார்த்தசாரதி. இப்படி ஒவ்வொரு அத்தியாயத்திலும் அந்த கதை முழுக்கவே ஆசிரியர் தமிழ் பற்றோடும் தமிழ் மேன்மையோடும் தன்னோடு ஊன்றி போய் அந்த நாவலை கொண்டு சென்றிருப்பதை ரொம்ப சுவைப்படவே கொண்டு போயிருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. இந்த கதையினுடைய சுருக்கத்தை நம்ம பார்த்தோம் அப்படின்னா, பூரணி திருமண வயதுல தன்னுடைய தந்தையை இழந்து சோகத்துல மூழ்கி இருக்கக்கூடியவ, தன்னோட வாழ்நாள்ல ஏற்படக்கூடிய இன்னல்கள், அவ சமூகத்துல அவள் பார்க்கக்கூடிய விதம், சமுதாயம் அவளை பார்க்கக்கூடிய விதம், அஹ் தந்தை கற்றுக் கொடுத்த தமிழாலும் அவளுக்கே உரிய அறநெறி கொள்கையை பார்த்து பார்த்து தன் தந்தையை பார்த்து பார்த்து வளர்ந்த அவ சிறிதும் தவறு ஏதும் செய்யாம இந்த சமூக சமூகத்தை வந்து ஒரு துணிச்சலாக அவ எப்படி வந்து எதிர்கொள்றா அப்படிங்கிற விஷயத்தை எல்லாத்தையுமே நம்ம பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாம அவ அவ தந்தை இறந்த போது அவ அவளுக்குன்னு இருந்த சொத்து அப்படின்னு பாத்தீங்கன்னா, தந்தை விட்டு சென்ற அஹ் வீட்டுல இருக்கக்கூடிய நூலகம், சிறு வயதிலிருந்து தந்தை கற்றுக் கொடுத்த தமிழ், இந்த இரண்டு தான் அவளுக்கு இருக்கக்கூடிய சொத்து. இதை வச்சு அவ என்ன பண்ணணும்னா அந்த குடும்பத்தையே நிர்ணயிக்க வேண்டிய ஒரு சூழல் இருக்கு. அப்ப பொருளாதார பிரச்சனையில அவ எப்படியெல்லாம் சிக்கி தவிக்கிறா அப்படிங்கிறதையெல்லாம் ஆஹ் ஆசிரியர் அப்படியே கதையோடு இழையோடி கொண்டிட்டு கொண்டுட்டு போயிருப்பாரு.
அஹ் இந்த நிகழ்விலிருந்து கொஞ்சம் கூட அஹ் தன்னுடைய வறுமை, தன் குடும்ப நிகழ்வு, சமுதாயம் தன்னை பார்க்கக்கூடிய சூழல், இது எல்லாத்தையுமே ஆஹ் தன்னுடைய தந்தையினுடைய பெயருக்கு சிறிதளவு கூட களங்கம் ஏற்படாம ஆஹ் அந்த ஒரு புரட்சிகரமான பெண்ணாகவே பூரணி வந்து நடந்திருப்பா. இந்த பூரணி கதை தலைவன் அரவிந்தனை பார்க்கக்கூடிய ஒரு நிகழ்வு கூட எப்படி இருக்கும் அப்படின்னா, அஹ் எதேச்சியாக ரெண்டு பேரும் பார்ப்பாங்க. அப்படி பார்க்கக்கூடிய சூழ்நிலையில பூரணி என்ன பண்ணுவான்னா, அரவிந்தனை ஒரு தவறான நோக்கத்துல தவறாக புரிந்து கொள்ளுவாள். பின்னாடி கொஞ்சம் கொஞ்சமா பழகும் போதுதான் அவளுக்கு தெரியும், அரவிந்தன் ஒரு சமூக நோக்குக்காக சமூகத்திற்காக போராடக்கூடிய ஒரு இளைஞன் அப்படிங்கிறத பூரணி புரிஞ்சுக்குவா. அதுக்கப்புறம் தான் அந்த சமூக நோக்கங்கிற உணர்வுக்காகவே ஆஹ் அரவிந்தன் மேலுக்கு அவளுக்கு ஒரு தனி பிரியமானது ஏற்படும். இப்படி பூரணி அர அரவிந்தன் இருவருக்குமே தங்களை சுற்றி நடக்கக்கூடிய சமூக அவலங்களை ரெண்டு பேருமே எதிர்த்து போராடுவாங்க. இப்படி ரெண்டு பேரும் எதிர்த்து போராடும் போது அதுல என்னென்ன பிரச்சனைகள் வருதோ அதையெல்லாம் கலைக்கிறதுக்காக முற்படுவாங்க. அப்படி அந்த கலைக்க முற்படக்கூடிய சூழ்நிலையில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளையும் ரெண்டு பேருமே வெற்றி பெறுவாங்க. இதுதான் இந்த நா. பார்த்தசாரதி எழுதிய குறிஞ்சி மலர்ல இருக்கக்கூடிய ஒரு கதைச்சாரம் அப்படிங்கிறத பார்க்க முடியுது. இந்த புதினத்தை நாம படிச்சு முடிச்சிட்டோம் அப்படின்னாலும் நீண்ட நாட்களுக்கு நம்மளால அந்த புதினத்திலிருந்து வெளிவர முடியாத அளவுக்கு அதில் இருக்கக்கூடிய கதை மாந்தர்கள் நம்மளோட ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துவாங்க. ஆஹ் பூரணி இப்படி பல போராட்டங்களுக்கு அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமா தமிழ் அஹ் சிறப்படைஞ்சு பல நாடுகளுக்கு பேச போவாங்க. பூரணி அஹ் சின்ன சின்ன மாவட்டங்கள்ல பேசி கடைசியா பல நாடுகள்ல பேசக்கூடிய வாய்ப்பு வந்து பூரணிக்கு ஏற்படும். இப்படி பேச போன இடத்துல ஒரு தடவை இலங்கைக்கு பேச போயிருப்பாங்க. அப்படி பேச போன இடத்துல வந்து பாத்தீங்கன்னா அரவிந்தனுக்காக ஒரு கை கடிகாரம் ஒண்ணு வாங்கிட்டு வருவாங்க. அத அரவிந்தனுக்கு கொண்டு வந்து கொடுக்கும் போது அவங்க கையில கட்டும் போது என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, காலத்தின் உங்களோட கையில நான் கட்டி ஓட விடுறேன் அப்படின்னு சொல்லி பூரணி சொல்லுவான். அப்போ அரவிந்தன் அதற்கு பதிலாக காலத்தினுடைய கையில சிக்குண்டு ஓடுபவர்கள் காலம் கிடையாது, நாம தான் அப்படிங்கிறத அரவிந்தன் ஆணித்தரமா பேசுவார். இதெல்லாம் அந்த கதையை படித்து முடித்து கொஞ்ச நாளுக்கு அப்புறம் கூட ஒவ்வொரு வாசகர்களுக்கும் என்ன ஏற்படும்னா, அந்த கை கடிகாரத்தை பார்க்கும்போது கூட அந்த பூரணி அரவிந்தனுடைய அந்த நினைவோட்டங்கள் வந்து நம்மளுடைய மனதுல துரத்திட்டு இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். இது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா ஆசிரியர்னா பார்த்தசாரதி அவர்கள் இந்த புதினத்தை ஒரு முழுக்க முழுக்க தமிழ் மேன்மையோட புகுத்திருக்காரு அப்படிங்கிறதுக்கு அஹ் ஒரு பக்தி இலக்கிய கதைய பூரணி ஆள் அஹ் ஒரு நிகழ்வுல பேசியிருப்பாங்க. அது தன்னோட வாழ்க்கையோட ஒன்றி போய் இருக்கிறதையும் பூரணி உணர்வாங்க. என்னன்னா உம் பக்தி இலக்கியத்துல திலகவதியார் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, திலகவதியாருக்கும் அஹ் கலிப்பகையாருக்கும் வந்து திருமணம் வந்து நிச்சயப்பட்டிருக்கும். அந்த நிச்சயமாயிருக்கக்கூடிய சூழ்நிலையில கலிப்பகையார் வந்து போருக்கு போவாரு. அந்த போர்ல படைத்தளபதியாக இருந்தவரு போர்ல இறந்துருவாரு. அப்படி இறந்த போது திலகவதியார் என்ன எண்ணுவாங்க அப்படின்னா, தன்னுடைய மனதுல என்ன எண்ணிட்டாவே அவங்களோட வாழ்ந்த மாதிரிதான் அப்படின்னு நினைச்சு திலகவதியாரும் உடன்கட்டை ஏறுவதை போன்று அவங்களே இறக்குறதுக்காக முயற்சி செய்வாங்க. அந்த சமயத்துல அவருடைய தம்பி திருநாவுக்கரசருக்காக, சரி நம்ம யாருமே இல்லை அப்படின்னா தன்னுடைய தம்பியை வளர்க்க வேண்டிய பொறுப்பு யாருக்குமே இல்லாம போயிரும் அப்படிங்கறதுக்காக தன்னுடைய தம்பிக்காகவே தன்னுடைய வாழ்க்கையை வந்து அர்ப்பணிச்சுக்குவாங்க. இந்த நிகழ்வை ஒரு மேடையில நம்மளோட பூரணியம் பேசியிருப்பாங்க. இதே கருத்தை இதே விஷயத்த ஒரு மே மேடையில பேசியிருப்பாங்க. இது தன்னுடைய வாழ்க்கைக்கும் ஒன்றி போகத அவங்க உணருவாங்க. என்னன்னா, அரவிந்தன் பூரணியினுடைய பேச்சு, காதல் இதெல்லாம் அப்படியே கதையினுடைய இலையோட்டமாக ஓடிக்கிட்டே இருந்தாலும் ஒரு இடத்துல என்ன ஆகுது அப்படின்னா, பூரணி ஒரு பேசுவதற்காக ஒரு வெளிநாட்டுக்கு போயிருக்கக்கூடிய சூழ்நிலையில அரவிந்தன் விஷக்காய்ச்சலால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு சமூக நோக்கத்தோடு உதவுவதற்காக போன இடத்துல அவருக்கு விஷக்காய்ச்சல் ஏற்பட்டு படுக்கை படுக்கையாகவே இருந்து நீண்ட நாட்களுக்கு அப்புறம் அவர் இறக்கக்கூடிய சூழ்நிலையில பூரணி என்ன நினைப்பாங்கன்னா, நாமளே இனி இறந்துடலாம் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனா இருந்தாலும் தன்னை நம்பி இரண்டு தம்பிகளும் தங்கை மங்கையர்க்கரசி இருக்கிறா அப்படிங்கிறதுக்காக வாழ்வாங்க. கலிப்பகையார் இறந்த போது திலகவதியார் தன்னுடைய தம்பிக்காக வாழ்ந்தாங்க. அது மாதிரி அரவிந்தன் இறந்த போது தன்னுடைய தம்பி தனக்கும் அந்த மாதிரி பக்தி இலக்கியத்துல வர மாதிரியே திலகவதியார் மாதிரியே தனக்கும் ஒரு திருநாவுக்கரசு இருக்கிறான், அவனுக்காக நாம வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு பல இடங்களை நினைச்சு வாழ்ந்துட்டு இருப்பாங்க. தன்னுடைய தம்பிக்காகவும் தங்கைகளுக்காகவுமே தன்னுடைய வாழ்க்கையை வந்து அர்ப்பணிச்சு வாழ்ந்துட்டு இருக்கிற மாதிரி ஒரு இலக்கிய படைப்போடு இலக்கிய சாரலோடு ஆசிரியர் இந்த கதையை நகர்த்தி கொண்டுட்டு போயிருப்பாரு. ஆஹ் ஆஹ் இன்பவியல் கருத்துக்களை விட துன்பவியல் கருத்துக்கள் தான் உளவியல் ரீதியா மனிதனை ரொம்ப ஆழமா பாதிக்கும். இதை நம்மளுடைய ஷேக்ஸ்பியர் நாடகங்கள் பார்த்தோம்னா கூட அதிகமா துன்பவியல் கருத்துக்கள் தான் அதிகமா இருக்கிறத நம்ம பார்க்கலாம். அது மாதிரிதான் நா. பார்த்தசாரதி அவர்களும் தன்னோட புதினத்துல இரு இறுதியாக அரவிந்தன் இறந்து போய் ஒரு துன்பவியல் கருத்துக்களை சொல்றது நீண்ட நாட்களுக்கு அந்த மனிதனுடைய மனதிலிருந்து நீங்காத ஒரு கதையாகவே இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. பொதுவாக சில நூல்களை நாம வாசிக்கும் போது பாத்தீங்கன்னா, இன்னும் கூட இன்னும் திருப்ப திருப்ப இன்னும் சில முறையாவது இந்த நூல்களை நம்ம வாசிக்கலாம், படிக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை தூண்டும். அந்த மாதிரியான ஒரு எண்ணத்தை தான் இந்த குறிஞ்சி மலரை படிக்கக்கூடியவர்களுடைய எண்ணத்திலையும் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடியதா இந்த புதினம் இருக்குது அப்படிங்கிறது மிகையாகாது. வாய்ப்பு கொடுத்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி அம்மா, நல்ல குரல் வளம். நான் பார்த்தசாரதி அவர்களுடைய குறிஞ்சி மலர் எனும் புதினமானது கதையை மட்டுமே சொல்லி செல்லாமல் அந்த கதையில் இருக்கக்கூடிய, அதாவது ஒவ்வொரு கதையை கூறும் போதும் ஒவ்வொரு உலகியல் யதார்த்தத்தை கூறும்போது அதன் ஊடாகவே இலக்கிய பக்தி இலக்கிய வரிகளையும் சேர்த்து ஒப்புமைப்படுத்தி கூறியிருப்பது படைப்பாளருடைய ஒரு தமிழ் பற்றையே காட்டுகிறது. சிறப்பம்மா, நன்றி.
நன்றி அம்மா.
அடுத்த நிகழ்வு தொடங்கலாமா?